இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கர்நாடக மாநிலம் சிமோகா மாவட்டம் கும்சி கிராமத்தை சேர்ந்தவர் நாகராஜ். இவருடைய மனைவி சம்பங்கி. இந்த தம்பதிகளுக்கு 20 வயதான அஸ்வினி என்கின்ற மகள் இருந்தார். இவர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். தந்தை கூலி தொழிலாளி என்பதால் குடும்பத்தின் முதல் பட்டதாரியான அஸ்வினி வேலை பார்த்து அவர் அனுப்பக்கூடிய பணத்தால் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிலைமையில்தான் அஸ்வினி தான் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் பசவராஜ் என்பவரை காதலித்து வந்துள்ளார். அதே நேரத்தில் கும்சி கிராமத்தை சேர்ந்த மதுசூதனன் என்கின்ற இளைஞரையும் நீண்ட நாட்களாக அஸ்வினி காதலித்து வந்துள்ளார். இந்த இரட்டை காதல் விவகாரம் அந்த இரண்டு இளைஞர்களுக்குமே தெரியாது. இந்த நிலைமையில்தான் ஆளில்லாத நேரத்தில் அஸ்வினியின் வீட்டுக்கு வெவ்வேறு நேரங்களில் வரக்கூடிய இரண்டு வாலிபர்களும் அஸ்வினியுடன் நெருக்கமாக இருந்து வந்துள்ளனர். இப்படி பல தடவை அஸ்வினி இரண்டு காதலர்களுடனும் எல்லை மீறி அடிக்கடி உல்லாசத்தில் இருந்து வந்திருக்கிறார். இதன் காரணமாக அஸ்வினி கர்ப்பமும் அடைந்துள்ளார். இது குறித்து அவர் இரண்டு காதலருக்கும் தெரிவித்த போது கர்ப்பத்துக்கு நாங்கள் காரணமில்லை என்று இரண்டு வாலிபர்களும் கைவிரித்து விட்டனர். மேலும் யாரால் கர்ப்பமானேன் என்று அஸ்வினி குழப்பமடைந்த சூழலில் சில மாதங்களில் அஸ்வினியின் உடலில் மாற்றம் ஏற்பட தொடங்கியது. இது குறித்து அஸ்வினியின் தாயார் மகளிடம் கேட்டபோது அதிகம் சாப்பிட்டு விடுவதால் தொப்பை வந்துவிட்டது என்று கூறி தாயிடம் சமாளித்துள்ளார். மேலும் இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் மானம் போய்விடும் என்று பயந்து அப்படியே நாட்களை ஓட்டி வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அஸ்வினிக்கு திடீரென வயிற்று வலி ஏற்படவே அலறி துடித்துள்ளார். அஸ்வினியின் தாய் அவரை சிமோகாவில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு பரிசோதித்து பார்த்ததில் அஸ்வினி 7 மாத கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனை கேட்டு பேர் அதிர்ச்சி அடைந்த தாய் சம்மங்கி என்ன நடந்தது என்று மகளிடம் கேட்டுள்ளார். அப்போது இந்த இரட்டை காதலர்களின் விவகாரத்தை அஸ்வினி கூறி அழுதுள்ளார். இதனையடுத்து மருத்துவமனையில் அஸ்வினிக்கு பிரசவம் பார்த்ததில் குறை பிரசவத்தில் குழந்தை இறந்து பிறந்தது. அடுத்த சில மணி நேரத்தில் அஸ்வினியும் உயிரிழந்து விட்டார். இதுகுறித்து சிமோகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எல்லை மீறிய மகளின் வாழ்க்கை மரணத்தில் முடிந்ததுடன் இழப்பை தாங்க முடியாமல் ஏழை பெற்றோர் பரிதவிக்கும் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.